வணக்கம் நண்பர்களே, தெய்வ அம்சங்கள் போன்றிருக்கக்கூடிய இந்த ஆடி மாசத்துல மிதுன ராசி அன்பர்கள் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பார்க்க போறோம். தொடர்ந்து பல வகையான விமர்சனத்துக்கும் வீண் பழிக்கும் ஆளாகியிருப்பீங்க. திறமை இருந்துமே கடினமா உழைச்சுமே எந்த பலனுமே இல்லையேன்னு ஆதங்கப்பட்டிருப்பீங்க. சலிச்சு சலிச்சு வாழ்க்கையே வேண்டாண்டாங்கிற முடிவுக்கு வந்திருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி உங்க தவறு, எந்த விஷயங்களை நீங்க தவறு செஞ்சீங்க, எந்த மாதிரி விஷயங்களை இப்ப செயல்பட்டா வெற்றி அடைய முடியுங்கிற யோகங்கள்லாம் ஏற்பட்டிருக்கும். இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு பொன்னான காலம்னு சொல்லலாம். தனஸ்தானத்துல சூரிய பகவானோட இடப்பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு அற்புதமான பல மாற்றங்களை கொண்டு வந்து தரப்போகுது. மேலுமே தொடர்ந்து எந்த மாதிரியான பலனையெல்லாம் நீங்க இந்த காலத்துல பெற போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி மிதுன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலனை எல்லாமே பெறுவீங்க, இதை நாம சுருக்கமான முறையில முதல்ல பார்த்துடலாம். மிதுன ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களா பார்க்கிறப்ப மிருகசீரிஷம் 3 4 பாதம், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதம் அடங்கும். மிதுன ராசியோட அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா வித்தைக்கும் கல்விக்கும் வேள்விக்கும் விவேகத்துக்கும் கலைக்கும் எல்லாத்துக்குமே காரகத்துவம் பெற்றிருக்கக்கூடியவர் தான் ராஜகுணம் சொல்லக்கூடிய புதன் பகவான். புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்கள் எல்லாராலையும் மதிக்கப்படக்கூடியவங்களா இருப்பீங்க. பொதுவாக உங்களுடைய உடல் அமைப்புன்னு பார்க்கிறப்ப மிதுன ராசியில பிறந்தவங்க அழகான மீன் மாதிரியான கண் அமைஞ்சிருக்கும். கண்ணாலேயே கதை பேச முடியும்னா இந்த மிதுன ராசி அன்பர்களால தான் முடியும். 10 பேர் ஒரு கூட்டத்துல இருக்கிறாங்கன்னா இதுல மிதுன ராசி அன்பர்கள் ஒரு தனியாளாவே தெரிவாங்க. எல்லாரையுமே வசீகரிக்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்கும். இவங்க பேசுற பேச்சுக்கள் மூலமாக மற்றவங்களை விட இவங்களை அடையாளம் காட்டக்கூடிய விஷயமா தான் இருக்கும். அதே மாதிரி உடல் அமைப்புன்னு பார்க்குறப்ப ஒல்லியான தேகம் தான் அமைஞ்சிருக்கும். எப்போதுமே பம்பர் மாதிரி சுத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. சோம்பேறித்தனமா இருக்கிறது பிடிக்காது. இருந்தாலும் சனி பயிற்சி நடக்கக்கூடிய காலகட்டங்களை மட்டும் இவங்களுக்கு சோம்பேறித்தனங்கிறது வந்து ஒட்டிக்கும். மிதுன ராசியில பிறந்தவங்க நிதானமான அறிவாற்றலோட செயல்பட்டா எல்லா விஷயமும் வெற்றி தான். பொதுவாகவே மிதுன ராசி அன்புகள் புத்திசாலிகன்னு செயலாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு கிரகித்துக் கொள்ளக்கூடிய தன்மை இருக்கும். கூர்ந்து செயலாற்றக்கூடிய ஒரு அறிவு, செயல்படக்கூடிய விதம் எல்லாமே அற்புதமா அமையும். இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு பலவீனம் என்னன்னா அதிகமா யோசிக்கிறது. அதிகமா யோசிச்சு யோசிச்சே குழம்பி போயிடுவாங்க. சில நேரங்களில் தலையில இருக்கக்கூடிய மூளையே சூடாகிற அளவுக்கு தான் யோசிப்பாங்க. இதுதான் இவங்களுக்கு பலவீனமாகவே அமைஞ்சிருது. இதனாலே நிறைய வாய்ப்புகளை இவங்க தவற விட்டுருப்பாங்க. இனி வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே நீங்க சரியா பயன்படுத்திக்க பாருங்க. கொஞ்சம் நிதானமான போக்கை செயல்படுத்திட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வுல அற்புதமான பலன்கிறது கிடைக்கும். திருமண வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே மிதுன ராசிக்காரங்க அதிர்ஷ்டசாலின்னு சொல்லலாம். காதல் வாழ்க்கைங்கிறது உங்களுக்கு அவ்வளவோ வராது. இருந்தாலுமே திருமண வாழ்க்கைங்கிறது உங்க மனம் போலதான் அமையும்னு சொல்லலாம். உங்க மனசுக்கு ஏற்ற மாதிரியே மனையால் அமைக்கக்கூடிய வாய்ப்பும் துணை அமைக்கக்கூடிய வாய்ப்பும் உங்க வாழ்க்கையில அமைஞ்சிருக்கும். இருந்தாலும் சில நேரங்களில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு தான் தோன்றி மறையும். உங்க பேச்சுக்கு அவங்க எதிர்பேச்சு பேசுறதுனாலையும் சில நேரங்களில் நீங்க சொல்ல வர கருத்தை அவங்க தப்பா புரிஞ்சுக்கிறதும், அவங்க சொல்ல வர கருத்தை நீங்க தப்பா புரிஞ்சுக்கிறதும் உங்க வாழ்க்கையில சில நேரங்களில் சின்ன சின்ன சண்டை சச்சரவு ஏற்படுறது.
எதுவாக இருந்தாலும் நீங்கள் மனம் விட்டு பேசிட்டு வாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் உங்கள் குடும்ப வாழ்க்கையில ஏற்படாது. உங்கள் திருமண வாழ்க்கைங்கிறது அற்புதமான அமைப்புன்னே சொல்லலாம். மிதுன ராசியில பிறந்தவங்க ஆடம்பரமான வசதிகளை அனுபவிக்கணுங்கிற ஆசை சின்ன வயசுலேருந்தே இருக்கும். சுகவாசிகள்னு சொல்லலாம். இதற்குண்டான வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு அமையும். பொதுவாகவே மிதுன ராசி அன்புகள் மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய குணம் கொண்டவங்கன்னே சொல்லலாம். யாராவது இவங்க கிட்ட போய் உதவின்னு கேட்டால் இவங்க எந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரி அந்த வேலையை அப்படியே விட்டுட்டு மற்றவங்களுக்கு உதவுறதுல கெட்டிக்காரங்களா இருப்பாங்க. ஆனால் இவங்க மட்டும் மற்றவங்க கிட்ட போய் உதவி கேட்கணும்னா கொஞ்சம் தயக்கப்படுவாங்க. கொஞ்சம் கூச்ச சுபாவம் இருக்கணும். எதுவாக இருந்தாலும் தன்னோட உழைப்பால வரணும், எந்த உதவியும் யார்கிட்டையும் நிற்கக்கூடாது. இது எல்லாமே இவங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி மதிப்பு மரியாதை எங்க இருக்குதோ அங்கே மட்டும்தான் இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு மதிப்பு மரியாதை ரொம்பவே முக்கியம். ஆடை அணிகலன்கள் எல்லாமே விரும்பி வாங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இவங்களுக்கு அமையும். வாழ்க்கை வசதி பெருக்கிக்குள்ள கொஞ்சம் நீங்க கடன் வாங்குறதா செஞ்சுட்டு இருக்கிறீங்க. இதை எல்லாமே தவிர்த்துட்டு வந்தாவே மிதுன ராசி அன்புகளுக்கு அற்புதமான வாழ்க்கைங்கிறது அமையும். புத்திர பாக்கியம் பார்க்குறப்ப மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு பிள்ளைகள் கொஞ்சம் தாமதமாக அமையக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குது. இருந்தாலும் அனுகூலமான பலன்கிறது கிடைக்கும். ஆரம்ப கட்டத்துல பிள்ளைகளால கொஞ்சம் உங்களுக்கு தொந்தரவு, சண்டை சச்சரவு, உறவினர்கள் மத்தியில தேவையில்லாத விஷயங்கள் ஈடுபடுறது, இதனால நிதானத்தை இழந்திருக்கக்கூடிய உறவு ஏற்பட்டிருக்கும். ஆனா மத்தியம காலத்துக்கு மேல பிள்ளைகள் உங்க மனம் போலதான் நடந்து கொள்வாங்க. தொழில்னு பார்க்குறப்ப மிதுன ராசிக்காரங்களுக்கு எதுவுமே இந்த ஏற்றுமதி இறக்குமதி மாதிரியான தொழில்லாம் சரிப்பட்டு வரும். நகை வியாபாரம், ஆசிரியர் பணி, வக்கீல் பணி, அரசு தொடர்புடைய நிறுவனங்கள், இந்த மாதிரியான விஷயம்லாம் உங்களுக்கு சிறப்பாக வருதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் எப்பவுமே உடல் விஷயங்கள் பார்க்குறப்ப ஆரோக்கியமான உணவு தான் இந்த மிதுன ராசி அன்பர்கள் விரும்புவாங்க. ருசிக்கு சாப்பிட மாட்டாங்க, பசிக்கு தான் சாப்பிடுவாங்க. சாப்பிட்ற சாப்பாடு ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கக்கூடியவங்க. அதே மாதிரி நீங்கள் உணவுல காரமாக சாப்பிட்றதை தவிர்த்துட்டு உஷ்ண சம்மந்தப்பட்ட உணவுகளை தவிர்த்துட்டு வந்தாலே உங்கள் உடல் ஆரோக்கியங்கிறது சிறப்படையும். மிதுன ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையை யாருடைய தயவும் இல்லாமல் வாழணும்னு நினைப்பீங்க. தனியாக வாழ்ந்தாலும் வாழ்ந்துடலாம், ஆனால் யாருக்கிட்டையும் கையேந்தி நிற்கக்கூடாதுங்கிறத ஒரு குறிக்கோளாக வச்சிருப்பீங்க. மிதுன ராசியில் பிறந்தவங்க யாருக்குமே அடிபணியாத தன்மை இருக்கிறதாலேயே சில நேரங்களில் இவர் பலருடைய வெறுப்புக்கு ஆளாயிடுவாங்க. மிதுன ராசி அன்புகள் உறவு வகையிலும் சரி எல்லாமே சரியாக தான் இருக்கும். ஆனால் நண்பர்கள் வகையில மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். என்னதான் உங்ககிட்ட நட்பை பழகினாலுமே உங்கள் முதுகுக்கு பின்னாடி பேசக்கூடியவங்க தான் அதிகம். இந்த விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக எடுத்துட்டு வாங்க. ஆனால் நீங்கள் எந்த ஒரு காரியத்தை உங்ககிட்ட ஒப்படைச்சாலும் அதை கண்ணுங்கிறதுமா பொறுப்போடு செஞ்சு முடிச்சிடுவீங்க. இதனாலேயே பலருக்கும் உங்கள் மேலே ஒரு பொறாமை கண்ங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். அதிக ஞாபக சக்தி கொண்டவங்கன்னு சொல்லலாம். ஏதாவது உங்ககிட்ட ஒன்று சொன்னால் அதை அப்படியே உடனே புரிஞ்சுக்குவீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் நீங்கள் நிதானமாக செயல்பட்டால் போதும். பொதுவாகவே நீங்கள் எப்போதுமே விழிப்புணர்ச்சியோடு தான் இருப்பீங்க, கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருப்பீங்க. அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டது, இது இந்த மாதிரியான பலனை தான் தரும், இது இந்த மாதிரியான செயல்பாடு தான் தருங்கிற எண்ணெல்லாம் உங்ககிட்ட இருக்கும். தொடர்ந்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா நிதானமாக இருக்கிறதும் மனசை போட்டு குழப்பிக்காமல் இருக்கிறதும் தான். ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு வேலை பார்க்கறதுங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். காலை சார்ந்த துறைகளில் கொஞ்சம் ஆர்வமாகவே இருப்பீங்க. மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் அழுத்தமான மனசு படைச்சவங்கதால யார்கிட்டையுமே நீங்கள் ரகசியத்தை பகிர்ந்து கொள்ள மாட்டீங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருங்கிறத ஈஸியாகவே எடை போட்டுருவீங்க.
தொடர்ந்து மிதுன ராசி அன்புகள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செஞ்சுட்டு வரதும் ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சுட்டு வரதும் அற்புதமான பலனை உங்க வாழ்க்கையில கொண்டு வந்து தரும். அதே மாதிரி மிதுன ராசி அன்புகள் மிக முக்கியமான வழிபாடுகளை ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா, திருநெல்வேலி நெல்லையப்பர் காந்திமதி தாயாரை நீங்க வணங்கிட்டு வர்றது நல்லது. ஏன்னா உங்க ராசிக்குரிய தெய்வமா இருக்கக்கூடியவங்களும் அவங்க தான். இந்த தாயாரை நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வர்றது உங்க வாழ்க்கையில அற்புதமான பலனை எல்லாமே கொண்டு வந்து தரும். இந்த ஆடி மாதங்களை தொடர்ந்து நீங்க எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பார்க்கலாம். தனஸ்தானத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய சூரிய பகவானோட அமைவுங்கிறது மிதுன ராசிக்கு அற்புதமான பல யோகம்தான். மனசுல ஒரு தன்னால ஒரு உற்சாகங்கிறது பிறக்கும். தனஸ்தானத்துல சூரிய பகவானோட அமர்வு வேலையா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு சாதனையை படைக்க வைக்கணும்னு சொல்லலாம். உங்க மனசுல ஒரு தைரியம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. எந்த ஒரு செயலில் ஈடுபட்டாலும் அதை சரியான நேரத்தில் மட்டும் முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலும் வெற்றி தான். வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு கூட இந்த காலத்துல நல்ல லாபம் ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே தொடர்ந்து வரப்போகுது. மிதுன ராசி அன்புகள் உங்களுக்கு சில விஷயங்கள் சாதகமா இருக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை நீங்க எச்சரிக்கையாக தான் இருக்கணும். அது இல்ல முக்கியமானது வண்டி வாகனங்களை இயக்கும் போது கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. போக்குவரத்து விஷயங்களையும் நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துட்டு வாங்க. சூரிய பகவானோட அமர்வுங்கிறது உங்களுக்கு வெளிநாட்டு பயணங்கள் மூலமா கூட தொழிலுக்கு தேவையான உதவி எல்லாமே இந்த காலத்துல கிடைக்கும். வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இது வரைக்கும் இருந்துட்டு இருந்த போட்டிகள் எல்லாமே தகர்த்தெறியக்கூடிய சூழ்நிலை. சந்திரனோட அமைப்பு உங்களுக்கு சாதகமா இருக்கிறதால பல வகையில ஒரு முன்னேற்றம் தான். தொழில இது வரைக்கும் பல சிக்கல்கள்லாம் ஏற்பட்டிருக்கும். அதை எல்லாமே கடந்து இனி வெற்றி நடப்பட போறீங்கன்னு சொல்லலாம். கொஞ்சம் பிள்ளைகளோட கல்வியில முன்னேற்றங்கிறது இருக்கிறதால கொஞ்சம் படிப்புக்காகவும் செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இந்த காலத்துல எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருக்குது. ஒரு சில விஷயங்களை மட்டும் நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். அது என்னன்னா கோபத்தை குறைச்சிக்கணும். கோபத்தினால பல விஷயங்களை நீங்க இழக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். அதனால கோபப்படாம கொஞ்சம் பொறுமையா செயல்பட்டு வாங்க. குடும்ப வாழ்க்கையா இருந்தாலும் சரி, வேலை செய்யக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, கொஞ்சம் அனுசரிச்சு போகிறது நல்லது. அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய இடங்களில் வேணும்னு உங்களை தூண்டக்கூடிய விஷயம் எல்லாமே நடக்கும். அது எல்லாமே தவிர்த்துட்டு வாங்க. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு நீங்கள் செயல்பட்டாவே இந்த காலகட்டம் உங்களுக்கு பல வகையில் நன்மை தான். கொஞ்சம் இருமடங்கு எச்சரிக்கைங்கிறது இந்த காலத்தில் அவசியமாக தான் இருக்குது. அதே மாதிரி கோயில் திருப்பணிகளில் காரியங்களை ஈடுபடுறது, கோயிலுக்கு உங்களால் முடிஞ்ச நிதி உதவி செஞ்சுட்டு வர்றது, இது எல்லாமே உங்களுக்கு இந்த காலத்தில் அற்புதமான பலன் கிடைக்கும். பெரிய மனிதர்களுடைய சந்திப்புங்கிறது உங்களுக்கு இந்த காலத்தில் அமைஞ்சிருக்கிறதால நல்ல மாற்றங்கள் எல்லாமே தேடி வரப்போகுதுன்னே சொல்லலாம். இனி வரக்கூடிய காலகட்டங்களில் மிதுன ராசி அன்பர்களுக்கு பொருளாதார வளர்ச்சியா மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகுதுன்னு சொல்லலாம். பண ரீதியா கூட மிகப்பெரிய அளவுல பலன் கிடைக்கும். இத்தனை காலமாவே கடன் வாங்கின சூழ்நிலை, கடனை வாங்கி கடனை கட்டக்கூடிய சூழ்நிலைலாம் இருந்திருக்கும். இனி அப்படியெல்லாம் இல்லை. உங்களுடைய பலவித முயற்சியால பல பண வரவுங்கிறது அமையப்போகுது. திருமண வாழ்க்கையில இது வரைக்கும் பல பிரச்சனை இருந்திருக்கலாம். திருமண ரீதியா பல குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமா அமைஞ்சிருக்குதுன்னே சொல்லலாம். வரன் தேடி வரக்கூடிய காலம் அமைஞ்சிருக்குது. இருந்தாலும் இந்த காலத்துல நீங்க வரனை தேர்வு செய்யறதுல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்குங்க. பெண் பார்க்குற விஷயம், மாப்பிள்ளை பார்க்குற விஷயம், இதுல எல்லாமே கொஞ்சம் நீங்க கவனமா தான் இருந்துக்கணும். முக்கியமா போக்குவரத்து விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. நிலம் வாங்குறது, கடன் வாங்குறதுலையும் கவனமா இருந்துட்டு வாங்க. அதே மாதிரி பல காலமா நீங்க ஒரு விஷயத்தை எதிர்பார்த்திருப்பீங்க. அதுல சரியான முதலீடு போடக்கூடிய காலகட்டம் இந்த நேரம்னு சொல்லலாம். எல்லாமே உங்களுக்கு நேரம் கைகூடி வந்திருக்குது.
வேலை விஷயமா கூட இடமாற்றம் மாதிரியான வாய்ப்புகள் எல்லாம் இந்த காலத்துல தேடி வரும். அதே மாதிரி வெளிநாடு போறதுக்கு உண்டான வாய்ப்பும் கிடைச்சிருக்குது. நினைச்ச காரியத்தை இனியும் தொடர்ந்து நீங்க கொஞ்சம் மட்டும் கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சுட்டு வாங்க, எல்லாமே நிறைவேறும். மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடையும் நீங்க கைவிடாம தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. இந்த ஆடி மாசங்கள முக்கியமான இரண்டு வழிபாடுமே இருக்குது. அது ஒண்ணு முன்னோர் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும். இதையுமே நீங்க தவறாம கடைபிடிச்சிட்டு வாங்க. உங்க வாழ்வு அற்புதமா மலரும். மேலுமே நீங்க எதுக்குமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தொழில் ரீதியா ராகு வலிமையான இடத்துல இருக்கிறதால உங்க வேலை வணிகத்துல எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. இருந்தாலும் செவ்வாய் விரயஸ்தானத்துல இருக்கிறாங்க. இதனால பெரிய முதலீடுல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துட்டு வாங்க. வியாபார வளர்ச்சி பத்தின யோசனையெல்லாம் நீங்க கொஞ்சம் இந்த காலத்துல தள்ளி வச்சிருக்கிறது நல்லது. குறிப்பா இந்த காலத்துல வேற்று மொழி பேசுறவங்களா இருந்தாலும் சரி, வெளிநாட்டவர்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு அவங்களுடைய உதவி கிடைக்கும். வேலையில மிகப்பெரிய வளர்ச்சி கிடைக்கும். எதிர்பார்க்கக்கூடிய சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லாமே இந்த மாசத்துல கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து நீங்க முயற்சியை கைவிட்டுறாதீங்க. உங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். அதனால கொஞ்சம் பேச்சுல நிதானத்தை கூட்டிட்டு வாங்க. மற்றபடி மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அமோகமான காலம்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதங்கள்ல எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.